இன்றைக்கான மார்க்கெட்டில் Nifty, bank Nifty, Sensex stock எல்லாமே நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்து கீழே வந்து வந்திருக்காங்க. நான் மூணுக்குமே முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் கொடுத்துருந்தேங்க. மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணும்போது previous low, previous high, 5 minute time ஃப்ரேமில் 1 ஹவரில் எல்லாமே கொடுத்துருந்தோம். பிரேக் அவுட் பண்ணாங்க, டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. ஸோ நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணி டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்கன்னா அதே மாதிரி கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணி டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 700 பாயிண்ட் வந்து கீழே வந்து வந்துச்சு. 5 மினிட் டைம் ஃப்ரேமில் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து கீழே வந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி நல்ல ஒரு டவுனில் வந்து மார்க்கெட் வந்து கீழே வந்திருக்கு. ஸ்டாக் எல்லாமே பயங்கரமாக வந்து கீழே வந்து போயிருக்கு. இது எதிர்பார்க்காம நடந்துச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் இந்த முக்கியமான ப்ரீவியஸ் லோ 5 மினிட் டைம் ஃப்ரேமில் நேற்று வீடியோவில் வந்து கொடுத்துருந்தேன். உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நேற்று வீடியோ வந்து பாருங்கள். இல்லை நான் கூட ஒரு கிளிப்பு வந்து போடுறேன், அதை பாருங்கள். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு சைடு வைஸில் வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறனால ப்ரீவியஸ் ஹை வந்து 23,650ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 23,420 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். ஸோ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு மேலேயோ இல்லைனா கீழேயோ வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் வந்து போகலாம். இந்த மாதிரி கொடுத்துருந்தேன் இல்லையா? மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணாங்க. இது பிரேக் அவுட் கிடையாதுங்க. ஏன்னா ஓப்பன் பண்ணதும் க்ரீன் கேண்டிலில் வந்து ஃபுல்லாக வந்து உள்ளே வந்து போயிடுச்சு. அப்போ இது வந்து பிரேக் அவுட் கிடையாது. பிரேக் அவுட்னா என்ன? ஓப்பன் ஆகிட்டு திரும்பியும் மேலே போயிட்டு திரும்ப அதே லைன் இருக்கு இல்லையா, அதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் பங்குச்சந்தை கீழே வந்து போகும். ஸோ ஃபுல்லாக வந்து மேலே வந்து போனாங்க. மேலே வந்து போனாலும் இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா ப்ரீவியஸ் ஹை வந்து நான் இங்கே கொடுத்துருந்தேன், இதுதான் ப்ரீவியஸ் ஹை. அப்போனா மேலே வந்து போகாமல் மார்க்கெட் வந்து கீழே வந்து வந்தாங்க. கீழே வந்து 23,420 வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. பிரேக் அவுட் பண்ணிட்டு ஒரு 230 பாயிண்ட் வந்து நிஃப்டியில் வந்து கீழே வந்து போச்சுங்க. பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி ஒரு கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆகிட்டு ஃபுல்லாக மேலே போயிட்டு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. இந்த பிரேக் அவுட்டில் வந்து நீங்கள் என்ட்ரி கொடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு, இவ்வளோ ஸ்டாப் லாஸ் இல்லை, ஒரு 100 பாயிண்ட் அந்த மாதிரி வந்து போட்டுட்டு டார்கெட் போட்டு ட்ரேடு வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு வந்து ஒரு 500 புள்ளி வந்து கீழே வந்து போச்சு. பிரேக் அவுட் ஆன இடத்துல இருந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் கொடுத்துருந்தோம், பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி தாங்க மூணுமே வந்து சேமாக தான் பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு. நான் மூணுக்குமே ப்ரீவியஸில் வந்து பக்காவாக வந்து கொடுத்துருந்தேன். நான் ஒரு வேளை இங்கேயோ இங்கேயோ கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஸ்டாப் லாஸ் தான் வந்து கிட்டே இருக்கும். ஸோ ஒரே ஒரு லைன் தான் நம்ம வரைகிறோம். மேலே போச்சுன்னா அதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, கீழே போச்சுன்னா அதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுதுன்னா நான் 100 நாட்கள் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா 80 நாட்கள் வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகுது. நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு லைவ் மார்க்கெட்டில் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையோட கையை பிடிச்சி ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் வந்து பண்ணலாம். நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா இதெல்லாம் பார்க்கும்போது டவுட்டாக வந்துருக்கலாம்.
ஆனால் ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பக்கமே வந்து கொடுப்போங்க. ப்ரீவியஸ் ஹையும் கொடுப்போம், ப்ரீவியஸ் லோவும் கொடுப்போம். ரெண்டு பக்கம் பிரேக் அவுட் வந்து பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவுமே முக்கியமான ப்ரீவியஸ் ஹை, முக்கியமான ப்ரீவியஸ் லோ, ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது அதை மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கீழேயோ மேலேயோ போகும். பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு வந்து பண்ணோம் அப்படின்னா ப்ராஃபிட் வந்து புக் பண்ண முடியும். இதெல்லாம் கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பேப்பர் ட்ரேடிங் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேடு வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு கேபிட்டல் வந்து கம்மியாக இருக்குன்னா option buying வந்து பண்ணுங்கள். இல்லை ஒரு 1 lakh 2 lakh இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம், ஸ்டாக்கில் வந்து ட்ரேடு வந்து பண்ணலாம். இல்லைனா ஆப்ஷன் செல்லிங் அந்த மாதிரி வந்து பண்ணலாம். பணம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா option buying பண்ணுங்கள். ஆப்ஷன் பையிங்கில் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு தான் பண்ணணும். ரொம்ப ரொம்ப பொறுமையாக ட்ரேடு வந்து பண்ணணும். சரி, ஓகேங்க. இப்போது நாளைக்கான மார்க்கெட் வந்து எப்படி போகும், மேலே போகுமா கீழே போகுமா? இப்போ கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்களே, இனிமேல் டவுன் ட்ரெண்ட் தான் போகுமா, அந்த மாதிரி டவுட் வந்து இருக்கலாம். ஆனால் ப்ரீவியஸ் லோலாம் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலாங்க. முக்கியமான ப்ரீவியஸ் லோவை வந்து நம்ம பிரேக் அவுட் வந்து பண்ணல. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். எந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா அடுத்து கீழே போகலாம் மேலே வந்து போகலாம் சொல்லிட்டு. அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக ஒரு 4 புத்தகம் எழுதியிருக்கேன். நான் படித்த புத்தகங்களையும் கொடுத்துருக்கேன். எந்தெந்த புத்தகம் படித்தா நல்லதோ அந்த புத்தகத்தையும் இதில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் புத்தகம் இன்னும் படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா ஆசான் புத்தகத்தை வந்து படிங்க. நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா கண்டிப்பாக படிங்க. ஏன்னா ஒரு பிகினர் என்னென்ன தப்புலாம் வந்து பண்ணுவாங்க, எப்படிலாம் ட்ரேடு வந்து பண்ணணும், என்னெல்லாம் கற்றுக்கிட்டா ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும், அடிப்படையிலிருந்து வருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு half an hour time இருந்தால் போதுங்க. ஒரு வாரத்தில் ஒரு புக்கு வந்து படித்து முடிச்சிடலாம். 2 வாரத்தில் நீங்கள் ட்ரேடிங் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கற்றுக்கிட்டு எனக்கு என்னெல்லாம் தெரியுமே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நீங்கள் ப்ராப்பராக வந்து ட்ரேடு வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து படிங்க. சரி, ஓகேங்க. நம்ம என்னங்க சொல்லியிருந்தோம், பங்குச்சந்தை டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குங்க. ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஏன் டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மார்க்கெட் வந்து போயிருக்கு இல்லையா? இப்போது டவுன் ட்ரெண்ட்ல இருந்து அப் ட்ரெண்டுக்கு திரும்பணும் அப்படின்னா இதோட ப்ரீவியஸ் ஹை இருக்கு இல்லையா, ஏதாச்சும் ஒரு ப்ரீவியஸ் ஹையாச்சும் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிருச்சாங்க. இது ஒரு ப்ரீவியஸ் ஹை, இது ஒரு ப்ரீவியஸ் ஹை, இது ஒரு ப்ரீவியஸ் ஹை. இப்போ மார்க்கெட் இது வரைக்கும் வந்துட்டு கீழே போயிருக்காங்க. ப்ரீவியஸ் ஹையே மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சா? பிரேக் அவுட் வந்து பண்ணல. ஸோ இந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் பங்குச்சந்தையை வந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணல. அப்போ மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இன்னும் கீழே வந்து போகிறாங்க அப்படின்னா இந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணால் மட்டும்தான் நம்ம கீழே வந்து என்ட்ரி கொடுக்க முடியுங்க. ட்ரேடிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக ட்ரேடு வந்து பண்ணியாகணும். இப்போ இங்கிருந்து கீழே வந்து வராங்க அப்படிங்கிறனால இங்கே வந்து ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா 5 மாசமாக மார்க்கெட் வந்து கீழே வந்து வந்துருச்சு. புதுசாக ஒரு மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா இங்கே வந்து பாருங்கள், மேலே போகிற மாதிரி காமிச்சிட்டு 5 மாதத்துக்கு அப்புறம் ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு புதுசாக ஒரு மந்த் ஸ்டார்ட் ஆகும்போது நிச்சயமாக கீழே போகிற மாதிரி காமிச்சிட்டு தாங்க மேலே வந்து வருவாங்க. இது நடக்கக்கூடிய ஒன்று. இப்போ தான் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறனால பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுங்கள். கீழே தான் பங்குச்சந்தை போகுது அப்படின்னா 72,630 கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம கீழே வந்து போய்க்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு வந்து அவசரம் வந்து பட வேணாம். அதே மாதிரி மேலே தான் போகுது அப்படின்னா 78,790 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுது, மேலே வந்து போகலாம். ஒரு வேளை இங்கிருந்து கீழே வந்து டவுன் ட்ரெண்டுக்கு திரும்புகிறாங்க அப்படின்னா 72,630 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணும். அதுக்கு நடுவில் இங்கிருந்து மேலே கீழே வந்து போகிறாங்க அப்படின்னா இது வந்து சைடு வேஸில் தான் இருக்குது. இந்த பாயிண்டையோ இந்த பாயிண்டையோ வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் ட்ரெண்டே வந்து ஆரம்பிக்க போகுது. சரிங்களா? இது நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ரொம்ப கீழே வந்து வந்துட்டாங்க இந்த இடத்துல. ஓகே, ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 75,690ங்க. அதுவே ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இங்கே இருக்குது 77,080ங்க. ஆனால் 5 மினிட்ல இன்னும் கொஞ்சம் குறைவாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது. ஸோ 5 மினிட் டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த 76,590. இதை வந்து நாளைக்கு ஒருவேளை இங்கிருந்து மேலே வந்து 76,090 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 75,690 வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். ஸோ சென்செக்ஸில் இதுதான் முக்கியமான பாயிண்ட்டுங்க. இதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா ப்ராப்பராக வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்க. அடுத்து நிஃப்டி வந்து பார்த்துடலாம். ஸோ நிஃப்டிலையும் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் வந்து 23,830 தான். இதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டுக்கு வந்து திரும்புது, இல்லைன்னா டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து போகணும், ஒரு 18,000 15,000 போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியமான ப்ரீவியஸ் லோ 21,960 வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணும். ஆனால் பிரேக் அவுட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாக தான் இருக்குது. இங்கேருந்து சைடு வேஸில் வந்து அப்படியே போயிட்டு மேலே வந்து வரதுக்கான வாய்ப்பு தான் இப்போதைக்கு அதிகமாக இருக்குது. சரி, ஓகே, 1 ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது. பட் இந்த இடத்துலேயே வந்து இருக்குது பாருங்கள். 1 ஹவரில் சென்செக்ஸ் மாதிரி இல்லாமல் நிஃப்டியில் வந்து 23,140 இருக்கு இல்லையாங்க. இதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலை, கீழே வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் 1 ஹவரில் பார்க்க வேணாம், 5 மினிட்ல வந்து எடுத்துக்கலாம் அதை. ஸோ 1 ஹவரில் ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறது 22,980ங்க. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 23,480 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். 5 மினிட் டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படிங்கிறது 23,330ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த 23,140 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அப்படி பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. நாளைக்கு வந்து எப்படி போகிறோம்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை, அதாவது 51,970ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது 47,670ங்க. 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறது இங்கே இருக்குது 50,520ங்க. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 51,480 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணால் பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். 5 மினிட் டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இங்கே ஒன்று இருக்குது. அதாவது கரெக்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 51,175. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து வராங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸில் இங்கே வரைய முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று மார்க்கெட் இந்த ரெண்டு லைனுக்குள்ளே ஓப்பன் ஆகிட்டு ஒரு 1 ஹவர் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா நம்ம கீழே வந்து என்ட்ரி கொடுக்கலாம். சரிங்களா? அவசரப்பட்டு பிரேக் அவுட் பண்ணதும் என்ட்ரி கொடுக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணியே ட்ரேட் வந்து பண்ணுங்க, அதான் நல்லது. நான் எப்பவுமே அப்படி தான் ட்ரேட் வந்து பண்ணுவேன். 9:15க்கு மார்க்கெட் வந்து பார்க்கவே மாட்டேன், 10:15க்கு தான் மார்க்கெட் வந்து நான் பார்ப்பேன். ஏன்னா அப்போ தான் என்ன ட்ரெண்டில் வந்து மார்க்கெட் வந்து இருக்குது, சைட்வேஸில் போதா, அப் ட்ரெண்டில் இருக்கா, டவுன் ட்ரெண்டில் இருக்கா அப்படின்னு தெரிய வரும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஒரு ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் கவனிக்கணுங்க, என்ன ட்ரெண்டில் இருக்குது எல்லாமே கவனிச்சுட்டு பிரேக் அவுட் பண்ணதும் ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு டார்கெட் போட்டுட்டு 1:2 தான் டார்கெட் வந்து போடணும். பொறுமையோட கையை பிடிச்சிட்டு வெயிட் பண்ணுங்கள். டார்கெட் வந்தால் மட்டும் டார்கெட்டில் வந்து ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகுது அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வந்து போட பாருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.